Hi guys, welcome to our channel. இன்னைக்கு வந்து சூப்பரான ஒரு vlog தான் பார்க்க போறீங்க. ஆடி மாதம் வேறு வந்துச்சு, எல்லாரும் வந்து கோயிலுக்கு போக ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. அதில் முக்கியமாக வந்து எல்லாரும் periyapalaiyam போகிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. ஸோ வந்து நீங்கள் periyapalaiyam போகிறதா இருந்தாலும் அதோட சார்ஜஸ்ஸு ப்ளஸ் வந்து பெரியபாளையத்தில் நைட்டு தங்கறதுக்கான ரூம் சார்ஜஸ்ஸு அண்ட் நீங்கள் வேப்பஞ்சாலை கட்டுறதா இருந்தால் அதோட சார்ஜஸ்லாம் வந்து இந்த வீடியோவில் நான் வந்து ஃபுல்லாகவே சொல்லியிருப்பேன். ப்ளஸ் பெரியபாளையத்துக்கு போனதுனால எனக்கு பெரிய ஒரு அதிசயம் நடந்திருக்கு. ஸோ அதையும் தான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ பிளாகை வந்து ஃபுல்லாகவே பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவே இருக்கும். நம்ம லாஸ்ட் இயர் வந்து periyapalaiyam போயிருப்போம், அதோட பிளாக் கீழே டேக் பண்ணுறேன். ஸோ மறக்காமல் பாருங்கள்.
நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்காக தான் கிளம்பணும். ஸோ இங்கேருந்து கேபில் போயிடலான்னு சொல்லிட்டு இங்கேருந்து ரெடில்ஸ்க்கு வந்து கேப் புக் பண்ணியிருந்தோம். இங்கேருந்தே பெரியபாளையத்துக்கு கேப் இருக்கா பார்த்தோம், not available இருந்துச்சு சொல்லிட்டு நம்ம ரெடில்ஸ் போயிடலான்னு சொல்லிட்டு ரெடில்ஸ் போயிட்டோம். அங்கே போய் கேப் புக் பண்ணுறோம் புக் பண்ணுறோம் புக்கே ஆகலை எங்களுக்கு, not available not available வந்துச்சு. சரி வந்து சூடாக டீயும் இல்லை ஜில்லுன்னு ஏதாச்சும் குடிப்போம்னு சொல்லிட்டு எனக்கு வந்து கோலி சோடா பார்த்துருந்தேன். ஸோ கோலி சோடா குடிக்கணும்னு சொல்லிட்டு எங்கள் சிவானி எடுக்க சொன்னேன். அவன் என்ன பண்ணா டப்ப டப்படன்னு எல்லாத்தையும் கீழே போட்டான். நல்லவேளை அந்த கடையில் திட்ட அப்புறம் எங்கள் ஹஸ்பண்ட் போய் எடுத்து கொடுத்துருந்தாங்க. எனக்கு வந்து இந்த ப்ளூபெர்ரி ரொம்ப பிடிக்கும். சரி சொல்லிட்டு இன்றைக்கி வந்து எனக்கு பைனாப்பிள் ஃப்ளேவர் குடிக்கணும் போல இருந்துச்சு சொல்லிட்டு நான் பைனாப்பிள் ஃப்ளேவர் எடுத்திருந்தேன். எங்கள் வீட்டு குட்டி பசங்க ப்ளூபெர்ரியும் லெமனும் எடுத்திருந்தாங்க. நல்லா சில்லுன்னு குடித்தாச்சு. அப்புறம் வந்து சூடாக டீ குடித்தாங்க எங்கள் வீட்டில். சூடாக டீயும் பிஸ்கெட் கொடுத்துருந்தாங்க. இந்த பிஸ்கெட் நல்லா இருந்துச்சு. மில்க் பிஸ்கெட்டை நாங்கள் வாங்கியிருந்தோம். சாப்பிட்டுட்டு பஸ்ஸு வந்துச்சுன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து பஸ்ஸில் ஏறிட்டோம். இந்த புது பஸ்ஸில் ஃபஸ்ட் டைம் நான் போகிறேன். பஸ்ஸில் போயே வந்து நான் வந்து ஒரு ஒன்றரை வருஷம் இருந்துச்சு. நான் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தேன், பஸ்லேயே போகலன்னு சொல்லிட்டு இந்த புது பஸ்லேயும் ஃபஸ்ட் டைம் ட்ராவல் பண்ணுறோம். நல்லாவே இருந்துச்சு. எங்கள் வீட்டு குட்டி பையன் அப்படியே தொங்கிட்டே வந்துட்டு இருந்தான். திட்ட போகிறாங்கடா சரி உட்காருடா சொன்னோன்னா போய் உட்காந்துட்டா. அப்படியே நாங்கள் வந்து பஸ்ஸில் போய் கரெக்டாக ஒம்போதே கால் கிட்ட வந்து நாங்கள் பஸ் ஸ்டாண்டில் வந்து எங்களை இறக்கி விட்டுட்டாங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஜனம் இருந்துகிட்டே இருந்துச்சு. அப்படியே நாங்கள் போயிட்டே இருக்கும்போது கடை எல்லாமே ஓப்பனில் இருந்துச்சு. என்னடா இன்னேர்த்தி வரைக்கும் கடை ஓப்பனில் இருக்கா அப்படியே பார்த்துட்டே போயிருந்தோம். சரி காலையில் வந்து என்னாச்சும் வாங்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்டே என்னென்ன வாங்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்டே போகும்போது சரி உள்ளே போய் நம்மளுக்கு படுக்கிறதுக்கு இடம் இருக்கான்னு சொல்லிட்டு கோயிலுக்குள்ளே போகிறோம் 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 போகிற இடம்லாம் வந்து படுத்துகிட்டே இருந்தாங்க. சரி எங்கேனாச்சும் நம்மளுக்கு இடம் இருக்குமான்னு சொல்லிட்டு பார்த்துட்டே போயிருந்தோம். நல்லா லைட்டு ஃபேன்லாம் நம்மளுக்கு போட்டு வச்சுருந்தாங்க. நம்ம வீட்டிலேருந்தே போகும்போது பெட்ஷீட்டு அந்த மாதிரி நம்ம வந்து எடுத்துகிட்டு போயிடணும். இங்கே தண்ணியும் இருக்கும், நம்ம வந்து தண்ணியும் பிடிச்சி குடிச்சிக்கலாம். ஸோ அப்படியே பார்த்துட்டு கோயிலே ஒரு ரவுண்டு சுற்றிட்டோம். எங்களுக்கு வந்து கிடைக்கவே இல்லை. சரி சொல்லிட்டு ரூம் இருக்கா அப்போ பார்த்தோம். ரூம் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸு. பட் ரூமும் அவைலபிள் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு இந்த கடைங்கள்லாம் இருந்துச்சு பார்த்திங்களா, அங்கே வந்து நாங்கள் ப பெட்ஷீட் எடுத்துகிட்டு வந்தோம். பெட்ஷீட் போட்டோம்னா அந்த கடையில் இருக்கவங்க வந்து நாங்கள் பாப்பா வச்சுருக்கனால எங்களுக்கு ஒரு தார்பாய் மாதிரி கொடுத்துருந்தாங்க. அதையும் போட்டு நாங்கள் படுத்துட்டோம். ரொம்ப பசிச்சுதுன்னு சொல்லிட்டு நிறைய வந்து ஹோட்டல் வந்து ஓப்பன்லேயே இருந்துச்சு சொல்லிட்டு அங்கே போனோன்னா எங்களுக்கு சூடாக பூரி பரோட்டாலாம் வச்சுருந்தாங்க. எங்களுக்கு சூடாகவே வந்து போட்டு கொடுத்துருந்தாங்க.
ஸோ செம்மையாக வந்து அவங்க வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. இருங்க நாங்கள் உங்களுக்கு சூடாக போட்டு தரோன்னு சொல்லிட்டு எங்களுக்கு வந்து அப்படியே சூடாக வந்து போட்டு கொடுத்துருந்தாங்க. பரோட்டா வந்து போடுறாரு பாருங்களேன். ஸோ வந்து இந்த ஊர் சைடு பரோட்டாலாம் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு பரோட்டா வாங்கியிருந்தோம். எனக்கு வந்து பூரி சாப்பிடணும் போல் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு பூரியும் வாங்கியிருந்தேன். சரி கோயிலுக்கு வந்து நாங்கள் வந்து உட்காந்துட்டு பூரி வந்து சாப்பிட்லான்னு சொல்லிட்டு சாப்பிட ஆரம்பித்தேன். எனக்கு பூரி பிடிக்கவே இல்லை. பட் பரோட்டா வந்து செம்ம சூப்பராகவே இருந்துச்சு. பூரி வந்து எனக்கு ஒரு மாதிரி கசக்கிற மாதிரி இருந்துச்சுனால நான் சாப்பிடவே இல்லை. சரி சொல்லிட்டு எங்கே தூக்கம் கொசு கடி வேறுன்னு சொல்லிட்டு நான் பாப்பா பார்த்துட்டு அப்படியே வந்து இருந்தேன். எல்லாரும் வந்து அப்படியே தூங்கிட்டாங்க. காலைல எழுந்தோன்னே செம்ம கூட்டம். ஒரு ரெண்டு மணிலேருந்து வந்து எல்லாம் குளிக்க ஸ்டார்ட் பண்ணி வேப்பாஞ்சலை கொடுக்கணும். ஒரு ஃபோர் தேர்ட்டிக்கெலாம் வேப்பாஞ்சலை ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இதே வந்து நீங்கள் ஆடி மாதம் போயிருந்தால் நைட்டு கூட வேப்பாஞ்சலை கொடுப்பாங்களாம். ஸோ அதே மாதிரி நான் வந்து என்ன பண்ணிட்டேன், கடகடன்னு குளிச்சுட்டு வேப்பாஞ்சலை கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். வேப்பாஞ்சலை கொடுக்கறதுலாம் நான் வந்து வீடியோ எடுக்கல. Because வந்து அது வந்து சாமி விஷயம்னு சொல்லிட்டு நான் அதெல்லாம் வீடியோ எடுக்க மாட்டேன். ஸோ சொல்லிட்டு எல்லாம் வந்து வேப்பாஞ்சலை கொடுத்துருந்தாங்க. வேப்பாஞ்சலை நாங்கள் மூணு பேர் கொடுத்துருந்தோம். நானும் எங்கள் நாத்தனார் என் ஹஸ்பண்ட்டு. மூணு பேருக்கு டோக்கன் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து ஃபோர் எயிட்டி ருபீஸ் வாங்கினாங்க. அப்புறம் நாங்கள் வந்து வேப்பாஞ்சலை கட்டணும்ல, அதுக்கு வந்து எங்களுக்கு எவ்வளோ பார்த்திங்கன்னா வேப்பிலை கட்டுவாங்களே, அதுக்கு வந்து ஒரு ஒரு வேப்பிலைக்கும் நாற்பது ரூபா அப்படின்னு சொல்லிட்டு கணக்கு பண்ணி எங்களுக்கு மூணு பேருக்கும் மொத்தம் தௌசண்ட் ருபீஸ் தான் வாங்கினாங்க. எங்களுக்கு தெரிஞ்ச அக்கா வருஷம் வருஷம் அவங்கக்கிட்ட தான் நாங்கள் வந்து வேப்பஞ்சலை கட்டிப்போம். இதெல்லாம் கட்டி முடிச்சுட்டு பொங்கல் வச்சுருந்தாங்க. ஸோ பொங்கலையும் வந்து வச்சுட்டோம். பொங்கல் வைக்கிற இடமும் செம கூட்டம். பொங்கல் வந்து எங்கள் நாத்தனார் வச்சுருந்தாங்க, பெரிய நாத்தனார். நாங்கள் வேப்பாஞ்சலை கொடுக்கறதுக்குள்ளே அவங்க வந்து பொங்கல் வச்சுட்டு வந்துட்டாங்க. சரி சொல்லிட்டு பொங்கல் எடுத்துகிட்டு நாங்கள் க்யூக்கு போக ஆரம்பிச்சிட்டோம். க்யூக்கு போகும்போது ஃப்ரீ டிக்கெட் செம்ம கூட்டம். நூறுரூபா டிக்கெட்டில் நிறைய பேர் இருக்கிறனால நூறுரூபா டிக்கெட் போங்க. தேர்ட்டி ருபீஸ் டிக்கெட் வந்து கம்மியாகவே இருந்துச்சு க்யூ. சரி சொல்லிட்டு அதில் போயிட்டோம். எனக்கு என்ன அதிசயம் இங்கே நடந்துச்சுன்னா, நான் லாஸ்ட் டைம் வரும்போது எனக்கு வந்து பீரியட்ஸ் தள்ளி போச்சு. சாமிக்கிட்ட நல்லபடியாக வேண்டிக்கிட்டோம். அன்றைக்கே எனக்கு வந்து பீரியட்ஸ் ஆயிடுச்சு. கோயிலே பீரியட்ஸ் ஆயிடுச்சு. ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அழுதுகிட்டே தான் நான் வீட்டுக்கு போனேன். அதுதான் என்னோடய லாஸ்ட் பீரியட்ஸ். அதோட வந்து பார்த்திங்கன்னா ப்ரெக்னென்ட் ஆகிட்டேன். இப்போ ப்ரெக்னென்ட் ஆகி பா மந்த்து கழிச்சு கோயிலுக்கு வந்திருக்கேன் பாப்பாவோட. லாஸ்ட் இயர் வந்து பாப்பா இல்லாமல் ரொம்ப கஷ்டத்தோடு வந்து இருந்தேன். இந்த ரொம்ப ஹாப்பியாக இந்த சாமிக்கிட்ட வேண்டிக்கிட்ட மாதிரி எனக்கு அழகாக ஒரு பாப்பா கிடச்சிது. ஸோ இங்கே வந்து நிறைய பேர் வந்து குழந்தை இல்லாதவங்களாம் வந்து குழந்த வந்து வரம் கொடுக்குறாங்க இந்த அம்மன். ப்ளஸ் வந்து கல்யாணம் ஆவா இருக்கவங்க பார்த்திங்களா, அவங்களுக்கும் வந்து இங்கே வந்து வேணும்னா கல்யாணம் ஆகுது. என்னென்ன வேண்டுறீங்களோ அதெல்லாம் இந்த கோவிலில் நடக்குது. ப்ளஸ் ஒன் பாயிண்ட் என்ன பார்த்தீங்கன்னா, இந்த கோவிலில் கூட்டம் வந்துக்கிட்டே இருக்கும். கூட்டம் இல்லாத டைமே பார்க்க மாட்டீங்க. ப்ளஸ் ஆடி மாதம் கூட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். கண்டிப்பாக ஒரு தடவை இந்த கோயிலில் வந்து வேண்டி பாருங்களேன், கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். ஸோ செம்ம ஹாப்பியாக நாங்கள் வந்து கோயிலெல்லாம் சுற்றி வந்தோன்னே சாமி கும்பிட்டு வந்துட்டோம். சாமியும் செம்மையாக நாங்கள் பார்த்தோம். பார்த்து முடிச்சுட்டு ஃபுல்லாக வந்து ஃபோன்லாம் அலோடு இல்லை. பார்த்து முடிச்சுட்டு நாங்கள் வந்து சாப்பிட்லான்னு சொல்லிட்டு பார்க்கும்போது எங்களுக்கு வந்து ஃப்ரீ டிக்கெட் டோக்கன் கொடுத்துட்டே இருந்தாங்க. காலைல ஏழு மணிலேருந்து ஈவினிங் அஞ்சு மணி வரைக்கும் அன்னதானம் போயிட்டே இருக்கும். என்னோடய டோக்கன் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் செவன்ட்டி டூ கொடுத்துருந்தாங்க. நாங்கள் போய் நின்னோடனே கடன்னு லைன் போய் உள்ளே சாப்பாடு போட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. சுட சுட சாப்பாடு வந்து அங்கேருந்து வந்துட்டு இருந்தது. எங்களுக்கு என்னென்ன வச்சு எங்கள் இலையில என்னென்ன வச்சுருந்தாங்கன்னா பாயாசம், வடை, அப்பளம், ஊறுகாய், உப்பு கூட வச்சுருந்தாங்க, உருளைக்கிழங்கு தொக்கு, அப்புறம் சுட சுட சாதம் போட்டாங்க. செம்ம சூடு சாதம், அப்புறம் சாம்பாரை போட்டு செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ரெண்டாவது நான் ரசம் வாங்காமல் நான் வந்து மோர் வாங்கி சாப்பிட்டேன். எனக்கு மோர்னால் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு மோர் வாங்கி சாப்பிட்டேன். பாயாசமாக நான் எப்போவும் குடிக்க மாட்டேன். பட் கோயிலில் செம்மையாக டேஸ்ட்டாக இருந்துச்சு. சரி சொல்லிட்டு நாங்கள் சாப்பிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். ஸோ பார்த்தீங்களா எவ்வளோ கூட்டம் வந்துக்கிட்டே இருக்குது பார்த்தீங்களா, செம்ம கூட்டம். சரி சொல்லிட்டு கிளம்புனோன்னா எங்களுக்கு வந்து இந்த டாய்ஸ்லாம் கொஞ்சம் வாங்கலாம்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டு குட்டி பசங்க வந்து வாங்கிட்டு இருந்தாங்க. அது வந்து என்னால் வீடியோ எடுக்கவே முடியல. ஸோ என்னென்ன வாங்கியிருந்தாங்க நான் வீட்டில் இருந்து உங்களுக்கு காட்டுறேன். அப்புறம் நாங்கள் கிளம்பிட்டோம். பஸ்ஸில் இருந்தால் கிளம்பணும். அப்படியே கிளம்பிட்டோன்னா என்னென்ன பொருள் வாங்கினான்னா, நம்ம வந்து இப்போ எனக்கு தெரியுது சின்ன வயசில் எவ்வளோ தேவையில்லாத திங்ஸ்லாம் வாங்கியிருக்கேன்னு சொல்லிட்டு. இப்போ எங்கள் வீட்டு குட்டி பாப்பா வாங்கும்போது தான் தெரிஞ்சு இது தேவையே இல்லை, இது ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் தான், ஒன்றும் இல்லை, இது அமுக்குனா பாட்டு வரும். இது ஒரு வாட்ச் ஒன்று கொடுத்துருந்தாங்க, ஒரு கண்ணாடி கொடுத்துருந்தாங்க. இந்த கண்ணாடினா கொஞ்சம் பரவாயில்ல இருக்குது. இதில் ஒரே ஒரு பாட்டு மட்டும்தான் வருது. இது ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் தான். நெக்ஸ்ட் வந்து இது எனக்கு ரொம்பவே பிடிக்கும். சின்ன வயசுலேருந்து இதில் நாய் வரும் பார்த்திங்கன்னா, அது வந்து எனக்கு பயமாக இருக்கும். ஸோ இது வந்து எனக்கு சிவானி வந்து வாங்கியிருந்தா. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து எங்கள் வீட்டு குட்டி பையன் தான் இப்போ செம்மையாக வாங்கியிருந்தான் இந்த ஹெலிகாப்டரு. இது வந்து டூ ஃபிஃப்டியோ டூ ஹண்ட்ரடோ என்னமோ சொல்லியிருந்தாங்க. அழகாக வந்து இது வந்து பறக்கும். சரி சொல்லிட்டு நான் சும்மா அப்படி தான் வச்சேன். அது சருன்னு பறந்து என்னோடய குட்டி பாப்பா கிட்டே போயிடுச்சு. பயந்துன்னு எடுத்து வச்சாச்சு.
ஸோ ஃபுல் வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நிறைய டீட்டெயில்ஸாக உங்களுக்கு சொல்லியிருப்பேன். ஸோ எவ்வளோ பெரிய பிளெஸ்ஸிங் எனக்கு அந்த அதிசயம் நடந்திருக்கு பார்த்தீங்களா. நீங்களும் கண்டிப்பாக வந்து அந்த சாமி கிட்ட வந்து வேண்டி பாருங்க. கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு நடக்கும். நியாயமாக வேண்டுதல் இருந்தால் கண்டிப்பாக நடக்கும். ஸோ கண்டிப்பாக வேண்டி பாருங்க. நீங்கள் ஆல்ரெடி periyapalaiyam போயிருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. இப்போல்லாம் வந்து நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணும் அவ்வளோவோ இன்க்ரீஸ் ஆகலை, வியூஸும் போக மாட்டேங்குது, லைக்ஸும் வர மாட்டேங்குது. ப்ளீஸ் வந்து வீடியோவை ஃபுல்லாக பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஓப்பன் பண்ணி த்ரீ இயர்ஸ் ஆக போகுது. ஸோ கொஞ்சம் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துக்கு பெல் பட்டன் தட்டி விட்டுக்கோங்க.